ஜரா ஜன்ம விநாசாய தேக சுத்திகராய ச திகம்பர தயாமூர்த்தே தத்தாத்திரேய நமோஸ்துதே. அன்பான யூடியூப் நேயர்களுக்கு என்னுடைய அன்பு கலந்த பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நட்சத்திர சஞ்சார பலன்கள். சனி பகவான் பயிற்சி மூலமாக மிதுன ராசி அன்பர்களுக்கு எத்தகையான ஒரு மகத்தான நன்மைகள் இந்த சனி பயிற்சி காலகட்டத்தில் நாம் பெறலாம் என்றது. மிதுன ராசி அன்பர்கள் அண்ணாவே நமக்கு இந்த ஞாபகத்துக்கு வரும். அதாவது ஒரு பொதுவான வேலைகள் நடக்க வேண்டும் என்றால் இந்த கல்யாண காட்சிகள், மற்ற கோவில் சம்பந்தமான திருவிழாக்களில் வந்து ஒரு சுறுசுறுப்பாக செயல்படக்கூடிய நபர்கள், பலரை திரட்டி ஒரு முக்கியமான வேலை முடிக்கக்கூடியவர்கள். ஏன்னா புதன் அண்ணா great connectivity. Mercury is a great connectivity. It is a combination of the people. நிறைய பேர்னு ஒரு இடத்துக்கு சேர்த்து ஒரு காரியத்தை எந்த விதமான எதிர்பார்ப்பு இல்லாமல், ஒரு சுயநலம் இல்லாமல் ஒரு திரட்டி செய்யக்கூடிய ஒரு ஆற்றல் வந்து அவங்களுக்கு இருக்கும். அதனால தான் நான் சொல்லுவேன் எப்போவுமே மூளையே மூளைதனமாக கொண்டவர்கள் மிதுன ராசி என்பவர்கள். ஒரு கம்யூனிகேஷன், நேச்சுரல் கம்யூனிகேட்டர்ஸ். நேச்சுரல் கம்யூனிகேட்டர்ஸ்ன்னா அவங்களுக்கு எங்கேயாவது ஏதாவது பார்த்தாங்கன்னா யாரோ ஒருத்தருக்கு சொல்லலைன்னா தூக்கம் வராது. They have to communicate something, ஒளிமறைவு இல்லாமல் பேசக்கூடியது. அதே நேரத்தில் புதன் வந்து ஒரு கபட கிரகம்னு சொல்லுவாள். ஒரு கபட கிரகம்னு சொன்னால், ஏன்னா புத பகவான் வந்து வலிமையான நிறைந்தல ஒரு சூதுவாத நிறைந்த ஒரு ஆற்றல் அதிகமாக கொடுக்கும் என்ற ஒரு கருத்து. இப்போ சனி பகவான் பயிற்சி நமக்கு நட்சத்திர ரீதியாக எப்படி இருக்கும்? ஏன்னா சனி பகவான் 2.5 ஆண்டு காலம் ஒரு ராசியில தங்குவார். மிதுன ராசி அன்பர்களுக்கு அவர் பாக்கியஸ்தானத்துக்கு வந்திருக்கிறார். மிதுன ராசி அன்பர்களுக்கு 9வது இடத்துக்கு தந்தையார் ஸ்தானம்னு சொல்லக்கூடிய, முன்னோர்கள் ஸ்தானம்னு சொல்லக்கூடிய, தர்மஸ்தானம்னு சொல்லக்கூடிய, பாக்கியஸ்தானம்னு கருதப்படக்கூடிய 9வது பாவத்துல சனி பகவான் தன்னுடைய மூல திரிகோண ராசியில உட்கார்ந்திருக்கிறார். திருவாக்கிய சித்தாந்தத்தின் அடிப்படையில திருநள்ளாறு பயிற்சி வந்து டிசம்பர் 20ஆம் தேதி முடிந்துவிட்டது. இப்போ 2.5 ஆண்டு காலம் கும்பத்துல இருப்பாரு வாக்கிய சித்தாந்த அடிப்படையில. அதாவது 3/6/2000, அதாவது 2/3/2026 வரை அவர் வந்து 30 மாதம் வந்து கிட்டத்தட்ட கும்பத்திலேயே பயணம் செய்கிறார். இந்த கும்பத்துல பயணம் செய்யும் போது அவர் 3 நட்சத்திரங்களை டச் பண்ணுவார். கும்பராசியில இருக்கும்போது 3 நட்சத்திரங்களை டச் பண்ணுவார். இந்த 3 நட்சத்திர சஞ்சாரத்தின் அடிப்படையில மிதுன ராசி அன்பர்களுக்கு எத்தகையான நன்மைகள் நடக்க போகிறதுன்றது நம்ம பொருள். இந்த பதிவின் மூலமா நம்ம பார்க்கலாம். முதன்மையாக எடுத்துக்கொண்டால் 20/3, அதாவது 20/12/2023 22/2/2024 வரை இருக்கின்ற காலகட்டம் சனி பகவான் வந்து அவிட்டம் என்று சொல்லக்கூடிய செவ்வாயினுடைய சாரத்துல பயணம் செய்கிறார். அவர் செவ்வாயினுடைய சாரத்துல டிராவல் பண்ணும்போது மிதுன ராசிக்கு எத்தகையான நன்மை? முதல்ல மிதுன ராசிக்கு செவ்வாய் எத்தகையான ஆதித்ய சிறப்புகள் கொண்டவன் அப்படின்னு நீங்க பாத்தீங்கன்னா, மிதுன ராசி அன்பர்களுக்கு செவ்வாய் வந்து 6, 11 கூடியவனாக கடுமையான பாவியாக கருதப்படுகிறான். 6ன்னா நமக்கு சத்ருஸ்தானம், ரோகஸ்தானம், ருணஸ்தானம். 6ஆம் வீடு வந்து ஸ்திர ராசி, ஸ்திரமான எதிரிகள் இருப்பாங்க. எங்க இருப்பாங்க? செவ்வாய் ஃபர்ஸ்ட் செவ்வாய் வீடு அது. செவ்வாய்ன்னா உங்க சொந்த பந்தத்துல இருப்பாங்க, அண்ணன் தம்பிகள் இருப்பாங்க, பங்காளிகள் இருப்பாங்க. அதுவும் எப்பேற்பட்ட எதிரிகள்னு சொல்றான்? விருச்சிக ராசி 6ஆம் வீடா வருது. விருச்சிகம்னா என்ன? தேளு. தேளுன்னா தேளுகட்ட என்ன இருக்கும்? விஷம் இருக்கும். விஷஸ்வபாவம் கொண்டவர்களாக இருப்பார்கள். ரைட்டு. அடுத்து என்ன அப்படின்னா செவ்வாய் அதிகாரம், அதாவது இந்த சீருடை பணிகள், மருத்துவத்துறை அல்லது சீருடை பணி, போலீஸ் துறை, காவல்துறை, மற்ற ஒரு சீருடை உள்ளவங்களுக்கு மறைமுக எதிரிகள். அது மட்டும் இல்லாமல் செவ்வாய் வழக்கு வாத்தியங்கள், 6ஆம் வீடு சத்ரு ரோகரணம், உத்தியோகத்தில் ஒரு திடீர்னு ஏதோ ஒரு சம்பந்தம் இல்லாத குழப்பம், ஒரு டிஸ்மிஸ்ஸு, ஒரு சஸ்பென்ஷனு, திடீர்னு வந்து வேலையில மறுபடியும் எடுக்கிறது, இது போன்ற நிலைகள் உருவாக்கக்கூடியது 6ஆம் வீடு. 11ஆம் வீடு அது ஒன்றும் லாபஸ்தானம் தானே, நன்மை தானே நடக்கும்னா அதுக்குண்டாகின பொருள் நான் சொல்றேன். ஆக இந்த காலகட்டத்தில் மிதுன ராசி அன்பர்களுக்கு என்ன ஒரு நன்மைன்னா, சொந்த பந்தங்கள் மூலமா பல எதிர்பாராத குழப்பங்கள் வரும், சம்பந்தம் இல்லாத வழக்குகள் வரும். தாய் வழி, அதாவது தந்தை வழி நமக்கு பங்காளிகள் வகையில பல பிரச்சனைகளை தோன்றலாம் அப்படின்றது ஒரு முன்கூட்டியான ஒரு கருத்து. அடுத்து 22/3/2024 அடுத்து நமக்கு 16/3/2025 வரை இருக்கின்ற காலகட்டம் அவர் சதயம் நட்சத்திரத்தில் செல்கிறார். சதயம்னா புதன், அதாவது நமக்கு ராகுனுடைய நட்சத்திரம். ராகுனுடைய நட்சத்திரம் உங்க ராசிக்கு எங்க இருக்கிறா? ராகு வந்து 10ஆம் வீட்டுல இருக்கிறா. அப்போ ஒரு வருஷத்துக்கு வந்து நமக்கு வந்து மிகப்பெரிய நன்மைகள் அள்ளித் தருகிறார். அதே நேரத்துல மிக்க கவனமாக இருக்க வேண்டும் என்று சொல்றார். எங்க கவனமாக இருக்க வேண்டும்னா ராகுனுடைய சாரத்துல நடக்கிறதுனால மிதுன ராசி அன்பர்களுக்கு உத்தியோகத்துல திடீர்னு ஏதோ ஒரு சம்பந்தம் இல்லாத ஒரு பிரச்சனை வரலாம். ஏன்னா ராகு வந்து அசுர வளர்ச்சி தரக்கூடியவரே. 10ஆம் வீட்டுல கேந்திரத்துல பாவிகளுக்கு வந்து அசுர யோகம் தரக்கூடிய ஒரு ராஜயோகம் தரக்கூடிய அமைப்பு இல்லையா? ஸோ அங்க 10ஆம் வீட்டுல ராகு பகவான் அமர்ந்திருக்கிறார். 4ஆம் வீட்டுல கேது பகவான் அமர்ந்திருக்கிறார். சர்ப்ப கிரகங்கள் நிழல கிரகங்கள் வந்து 4 10 ஆளுகின்றது. பாவ கிரகங்களை கேந்திரங்கள் வலிமையான இடம். ஸோ மிகப்பெரிய ஒரு ராஜயோகம் தருவின்றது உண்மை. ஆனா அப்படி கொடுத்த மாதிரி கொடுத்து திடீர்னு வந்து செல்வ செழிப்பு உச்சநிலை கொண்டு சென்று சம்பந்தம் இல்லாத ஏதோ ஒரு பிரச்சனையில வந்து மாட்டி விடுவாரு. ஆக மிகுந்த எச்சரிக்கை உணர்வோட இருக்க வேண்டும். பாக்கியஸ்தானத்துல வரும்போது சுவாமி பாக்கியம் தானே கொடுக்க வேண்டும், பாக்கியம்தான் கொடுப்பாரு. பாக்கியம் கொடுத்த மாதிரி கொடுத்து எல்லா பாகப்பிரிவினை பண்ணி கடைசியில கிரியம் பண்ணும்போது உங்க பேருக்கு வர வேண்டிய சொத்துல ஏதோ ஒரு வெள்ளங்கத்தை காட்டுவார்கள். இதுதான் நீங்க ஜாகிரதையாக பார்க்க வேண்டும். உத்தியோகத்துல உயிர்வினை கொடுத்து நல்ல ஒரு பதவி உயர்வு கொடுத்து கடைசி நேரத்துல ஏதோ ஒரு மனக்குழப்பம் உங்களுக்கு உண்டாக்குவார்கள். ஆக 10 பாவி இருக்க வேண்டும். ஆனா பதவி பங்கத்துக்கு ஒரு பிரச்சனை தேடி வரும்போது நீங்க மிகுந்த ஜாகிரத்தோட இருக்க வேண்டும். காரணம், உங்க ராசிநாதன் புதனை கண்டிப்பாக நீங்க சுய உணர்வோட ஒரு நல்ல திறமையோட ஒரு முன்கூட்டியான ஒரு யோகத்தோட கண்டிப்பாக செயல்படுவீர் என்று நாம் கருதிக்கலாம். அந்த காலகட்டத்தில் என்ன ஒரு நன்மை அப்படின்னா உங்களுக்கு வரக்கூடிய வாய்ப்புகள் நன்றாக பயன்பெற்றுக் கொள்ளுங்கள். மேலதிகாரிகளுடைய பிரஷருக்கு இணங்கி ஏதோ ஒரு தப்பு தண்டா செய்ய வேண்டாம். மேலதிகாரிகள் இடத்துல பவ்யமாக எடுத்து சொல்லுங்க, சார் என்ன இந்த மாதிரி பிரச்சனை இருக்குது, இது ஏதாவது இந்த மாதிரி பண்ணாமல் இந்த மாதிரி பிரச்சனை வரும்னு நீங்கள் எடுத்து சொல்லிட்டாங்கன்னா அவங்களே விட்டுடுவாங்க. சொல்லாமலே சரி மேலதிகாரி நமக்கு சொல்றாரு, அவர் சொன்னபடி நம்ம செய்யலைன்னா கோபம் வரும்னு சொல்லி நீங்கள் ஏதாவது ஒரு கமிட் ஆயிட்டீங்கன்னா it will become a punishment to you. அதனால தான் ஜாகிரதா செயல்பட வேண்டும். ஆக மொத்தத்தில் உயிர்வினை உறுதியை தரும். வேலையில வந்து உயிர்வினை, செல்வாக்கு, உத்தியோக உயர்வு, சம்பள உயர்வு, ஊதிய உயர்வு எல்லாம் உங்களுக்கு சேர்ந்து வரும். ஆனால் பிரச்சனை ஒன்று காத்துட்டு, அதுதான் நீங்கள் ஜாகிரதையாக செயல்பட வேண்டும். ஏன்னா நம்ம இது நல்லது, இதுக்கு இப்போ இது ஒரு பூ பாதை, இது ஒரு கல் பாதை, இது ஒரு முள்ளு பாதைன்னு நீங்கள் தெரிஞ்சதுக்கு அப்புறம் செல்வது ரொம்ப எளிதல்லவா? அதுதான் ஜோதிட சாஸ்திரம் என்பது ஒரு வழிகாட்டி, கரெக்டான வழிகாட்டி. என்னென்ன காலகட்டத்தில் இதை பார்ப்போதுன்னு சுக்குன்னு சேர்ந்து வருது, மழை வரும், இல்லை இந்த காலத்துலேருந்து இந்த காலம் வரை பயங்கரமான ஒரு ஹெவி ரெயின்ஃபால் இருக்கு அப்படின்றது உறுதியாக சொல்லிடும். அது டிகிரிஸ் பொறுத்து வரை கரெக்டாக எக்ஸாக்டாக வந்து உட்காந்துக்கும். அப்படி வரும்போது இந்த மாதிரி தொந்தரவுகளை பஞ்சபூத்தத்தின் வழியாக என்னென்ன பிரச்சனைகள் வரும், நெருப்புனால என்ன பிரச்சனை, அதுக்கு தான் எல்லாம் நீங்கள் அதே தான் யோசனை பண்ண வேண்டும். அதாவது நமக்கு எல்லா விஷயங்களும் அதுலேயும் சொல்லிட்டா, நெருப்பு ராசிகள், நீர் ராசிகள், நீர் ராசிகள் மூலமாக என்ன நடக்கும், வெள்ளப்பெருக்குகள் வரும். நெருப்பு ராசிகள்னால என்ன நடக்கும், ஒரு நெருப்பு அதாவது நமக்கு விபத்துகள் நடக்கும், அக்னி விபத்துகள் நடக்கும். அப்புறம் அதே மாதிரி ஒவ்வொன்றுக்கு அவர் காரணம் வச்சிருக்கிறாரு. இந்த நிலத்தத்துவ ராசிகளுக்கு வந்து பூகம்பம் ஏற்படும், ஜலத்தத்துவ ராசிகளுக்கு வெள்ளப்பெருக்கு வரும், மண்ணு சரிவும், பூகம்பங்கள் வரும். எல்லாத்துக்கும் வந்து அதுக்கு தான் இந்த ராசிகள்ல வந்து அந்த ஒரு தத்துவமே அவர் வச்சிருக்காரு, பஞ்சபூத்த தத்துவமே வச்சிருக்கிறாரு. ஸோ அதனாலதான் மிதுன ராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டத்தில் மிகுந்த ஜாகிரதையாக செயல்பட வேண்டும். உறுதியான நன்மை. அடுத்து குரு பகவானுடைய இடத்துக்கு வருகிறார். குரு பாதகாதிபதி உங்களுக்கு 7 10 கூடையவன். 7ன்னா கல்யாண வாழ்க்கை, 10னா தொழில்ஸ்தானம், உத்தியோகஸ்தானம். ஆக கல்யாண வாழ்க்கையில் ஏதாவது உபத்திரம் கொடுப்பாரா, உத்தியோகத்தில் ஏதாவது உபத்திரம் கொடுப்பாரா, சம்பந்தம் இல்லாத பிரச்சனைகள் வருமா அப்படின்னா அதை நீங்க வந்து ஜாகிரதையாக செயல்பட வேண்டும். காரணம் என்றால் 7 10 கூடையவனுடைய எப்போ 16/3/2025 2/3/2026 வரை இருக்கின்ற காலகட்டம் உங்களுக்கு வந்து அடுத்து சனி, அதாவது போராட்டாத நட்சத்திரத்தில் சனி பகவான் சஞ்சாரம். போராட்டாத நட்சத்திரம்னா குரு பகவானுடைய நட்சத்திரம். குரு பகவான் உங்களுக்கு 7 10 கூடையவனாக வருகின்றான். 7 10 கூடவனாக வருகின்ற குரு பகவானால நமக்கு என்ன ஒரு நன்மை, தொழில் ஏதாவது பங்கம் பண்ணுவானா அப்படின்னா குரு உங்க ஜென்ம ஜாதகத்துல மறைந்திருந்தார். அதாவது மிதுனராசி என்பதில் குரு வந்து பாவி, அவர் வந்து வலிவை பெறக்கூடாது, மறைந்திருக்க வேண்டும், அல்லது நீச்சமடைய வேண்டும், அல்லது கெட்ட ஸ்தானங்கள் அமர வேண்டும். அப்போ உங்களுக்கு அது ராஜயோகம் தரும். பாவி மறைந்தால் பாவத்தன்மை மறைந்து விடும் அல்லவா, பாதகாதிபதி மறைந்து விட்டால் பாதகத்தன்மை மறைந்து விடும் அல்லவா. ஆக உங்க ஜென்ம ஜாதகத்துல குரு இப்படி இருக்கிறார்ன்றது பொறுத்து இங்கே யோகம் என்பது தென்படும். ஆக இப்போ 7 10 கூடியவன் குடும்பத்துல கலகம் உருவாக்குவார். ஏற்கனவே கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனை இருக்கிறதா, அந்த காலகட்டத்தில் ட்ரிகர் பண்ணுவார். விட்டு கொடுத்து செல்வது நல்லது. 10ஆம் வீடு தொழில் ஸ்தானத்துல பல பிரச்சனைகள் உருவாக்கலாம். வாங்கின பணம் திருப்பி நமக்கு வந்து தரலன்னு சொல்லலாம். பல பிரச்சனைகளை தேடி வரும். அந்த காலகட்டத்தில் மிகுந்த ஜாகிரதையாக இருக்க வேண்டும். நட்சத்திர ரீதியாக நீங்க சஞ்சாரங்களை பார்க்கும்போது நாம் வந்து ஒரு எச்சரிக்கையுணர்வோடு செயல்பட்டால் பெரும்பாலான யோகங்கள். அது மட்டும் இல்லை, உங்க ஜென்ம ஜாதகத்துல குரு என்ன நட்சத்திரத்துல உட்கார்ந்துருக்கிறாரு, அது எதிரிடை நட்சத்திரமா, சாதக நட்சத்திரமா, பாதக நட்சத்திரம்ன்றது நீங்க அலச வேண்டும். அப்படி அலசும் போது உங்களுக்கு ஒரு நல்ல நட்சத்திரத்துல, நட்பு ரீதியான நட்சத்திரத்துல உட்கார்ந்துருக்கிறார் குரு பகவான் உங்க ஜென்ம ஜாதகத்துல போது நிச்சயமாக உங்களுக்கு மிகப்பெரிய யோகம் உண்டாகும். இல்லை உங்க ஜாதகத்துல குரு வலிமையான நிலையில் இருக்கிறாரு, இல்லை குரு மகாதசை 16 வருஷம் நடந்துட்டு இருக்குது, சனி மகாதசை 19 வருஷம் நடந்துட்டு இருக்குது, ஒரு மகத்தான யோகம் தரக்கூடிய நிலையில உங்க ஜென்ம ஜாதகத்துல குரு சனி உட்கார்ந்து இருக்கிறாரு, நிச்சயமாக ராஜயோகம் தருவாரு. ஏன்னா 8 9 கூடிய ஆதிபத்தியம் குரு சனி பகவானது 9ஆம் வீட்டுல உட்கார்ந்து இருக்கிறாரு. 7 10 ஆதிபடக்கூடிய குரு பகவானுடைய சாரத்துல வந்து டிராவல் பண்றார் சனி பகவான். சனி பகவான் நட்பு ரீதியா குருவுக்கு வந்து விசேஷமா இருக்கிறதுனால குரு மகான்கள் ஆசீர்வாதம், சித்தர்களோட ஆசீர்வாதம், ஆன்மீகத்துல நாட்டம், கோவில் கட்டுதல், கும்பாபிஷேகம் நடத்தல், புண்ணிய காரியங்களை செய்கிறது, புண்ணிய ஸ்தலங்களை யாத்திரை செல்வது. நீண்ட வருஷங்களை ஒரு கோவில் கட்டணும்னு ஆசை இருக்குது, நிறைவேறவில்லை, கட்டக்கூடிய அளவுக்கு உங்க தலைமையில கும்பாபிஷேகம் நடக்கக்கூடிய அளவுக்கு ஒரு யோகத்தை தருவார். குடும்பத்துல புண்ணிய அதாவது ஒரு சுப நிகழ்ச்சிகள் நடத்தி வைப்பார். அண்ணன் தம்பிக்குள்ள ஒற்றுமை அதாவது ஒற்றுமை சேர்த்து வைப்பார். அதாவது வீடு கட்டக்கூடிய பாக்கியத்தை தருவார். பிள்ளைகள் பிறக்கக்கூடிய புதுசாக கல்யாணமான தம்பதிகள் பிள்ளைகள் பிறப்பார்கள். பிள்ளைகள் படிச்சதுக்கு அப்புறம் வெளிநாட்டுக்கு செல்லக்கூடிய வாய்ப்புகள் கொடுப்பார். அவங்களுக்கு வேலை வாய்ப்புகள், உத்தியோக வாய்ப்புகள் உருவாக்கி கொடுப்பார். கணவன் மனைவிக்குள்ள ஒற்றுமை குலைந்து விட்டால் அது சீர் செய்து கொடுப்பார். மறைந்த சொத்துக்களை தேடி வரும். தந்தை வழியா நீண்ட வருஷ வாத்தியங்களுக்கு முற்றுப்புள்ளி வைப்பார். கர்மஸ்தானத்துல தொழில்ஸ்தானத்துல உயிர்வை தருவார். காலு சுத்தின பாம்பு மாதிரி ஏதோ ஒரு கண்டத்தை உருவாக்குவார். மிகுந்த எச்சரிக்கையோடு இருவங்க. வேலை விஷயத்துல, உத்தியோக விஷயத்துல, சொந்தமா தொழில் பண்றவங்க கொடுக்கல வாங்கல ஜாகிரதை இருக்க வேண்டும். செய்யும் தொழில் லாபம் அபரிமித்தமா வரும். எதிர்பாராத விலை செலவுகள் மேலோங்கும். ஏதாவது சுப செலவுகளை பண்ணுங்க, இடம் வாங்குங்க, வீடு கட்டுங்க, கார் வாங்குங்க, புதிய தொழில் ஸ்தாபனம் பண்ணுங்க, புதிய தொழில் தொடங்குங்க. நிச்சயமா பாக்கியஸ்தானத்துல குரு அதாவது சனி வந்து உங்களுக்கு மிகுந்த நன்மை செய்கிறார். ஆக இப்போ 3 நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு இப்படி இருக்கும். இப்போ மிருகசீரிஷத்துல பிறந்திருக்காங்க, 3 4 பாதங்கள், செவ்வாயோட நட்சத்திரம், செவ்வாய் 6 11 கூடையவர், கோர்ட்டு வழக்குகள்ல இருந்து வெற்றி பெறுவீர். பூமி சம்பந்தமா நீண்ட வருஷங்களை விற்க முடியல, விற்பனையாகும். ஒரு பூர்வீக சொத்து விற்க முடியல, 10 வருஷமா ட்ரை பண்றீங்க, விற்க முடியல. 3 வருஷமா ட்ரை பண்றீங்க, விற்க முடியல. திடீர்னு வித்து கேஷ் வரும். அதுதான் 6th and 11th, 11th gains, 6th litigation. லிட்டிகேஷன்லேருந்து gains பெறக்கூடிய அளவுக்கு ஒரு யோகம் தரும். அதுக்கப்புறம் வந்து இது மிருகசீரிஷத்துல பிறந்தவர்களுக்கு. அதுக்கப்புறம் வந்து திருவாதிரையில பிறந்தவர்களுக்கு கரெக்டாக 10ஆம் வீட்டில் திருவாதிரை வந்து குரு பகவானை போல செயல்படுவார். அசுர வளர்ச்சி கொடுக்கும். திருவாதிரையில பிறந்த மிகப்பெரிய யோகம், மருத்துவத்துறையில இருந்தாலும் சரி, இல்லை அவங்க வந்து ஏதாவது ஒரு தொழில் வகையில் இருந்தாலும் சரி.
ஏன்னா ராகு மருத்துவக்காக இருக்கிற நிறைய பேர் மருத்துவ ஃபீல்டில் இருப்பாங்க. மருத்துவ ஃபீல்டு இல்லாமல் வேற என்ன ராகு சம்பந்தமான தொழில்கள் உள்ளவங்க யாராக இருந்தாலும், கம்ப்யூட்டர் சயின்ஸ், IT field, மருத்துவத்துறை, மெடிக்கல், ஃபார்மசி, கம்ப்யூட்டர் சயின்ஸ், இந்த மாதிரி எல்லா பெட்ரோல், இந்த மாதிரி எல்லா துறைகளும் ஜலராசியில் ராகு இருக்குது. பெட்ரோல் சம்பந்தமான, அதாவது வாட்டரி சயின்ஸ் சம்பந்தமான தொழில்களில் ஆர்ஓ வாட்டர்ஸ் எதையே இருந்தாலும், ஜலல் ரீதியாக, அதாவது தொழில் ரீதியாக வந்து கடல் தாண்டி போய் தொழில் பண்ணுறவங்க, இது எல்லாத்தையும் கூட நவரத்ன தொழில்கள், ஜுவல்லரி லைன், இதெல்லாம் கூட மிகப்பெரிய ஒரு அசுர வளர்ச்சி தரக்கூடிய யோகம் என்பது கொடுக்கும். ராகுவை வந்து அசுர வளர்ச்சின்னு நம்ம கொடுக்கலாம், மிகப்பெரிய யோகத்தை தருவார். ஏன்னா அவரோட இன்ஃப்ளூயன்ஸ்னால இன்னைக்கு UAE, United Arab Emirates இருக்கு இல்லையா, எல்லாம் ராகுனோட ஆதிக்கத்தில் வந்து இருக்கு. ஸோ அவர் அசுர வளர்ச்சி ஒரே நாள் பாலைவனமாக இருந்தது வந்து மிகப்பெரிய ஒரு தங்க நகரமாக மாற்றி விட்டார். ஏன்னா பெட்ரோல் கிணறுகள் விழுந்ததும் இங்கே தூக்கி விட்டார். அந்த மாதிரி மகத்தான் நன்மை செய்யக்கூடிய ஆற்றல் வந்து ராகுனுடையது இருக்கு. அதாவது ஸ்பிரிச்சுவல் என்லைன்மெண்ட் வேணும்னா கேத்துன்னு நீங்கள் தேடணும். மெட்டீரியல் என்லைன்மெண்ட் வேணும். மெட்டீரியலில் வந்து ஒரு லார்ஜ் ஸ்கேலில் வந்து மிகப்பெரிய வெற்றி அடையணும்னா அவனுக்கு ராகு பலமாக இருக்க வேண்டும். ராகு 3, 6, 11 ஜாதகத்தில் இருந்தால் அவரோட தசை நடப்பு வந்தால் அந்த 18 வருஷத்துல வந்து கொடிகட்டி பறப்பான். அது போலவே கேது பலமா இருக்குதே ஸ்பிரிச்சுவல் லைன்ல பட்டணத்தார் மாதிரி எல்லாம் தூக்கி விட்டு ரமண மகரிஷி மாதிரி திடீர்னு எல்லாம் வந்து ஒரு குகையில உட்காந்துக்கு வரும் ஆன்மீக சாதனை. அதாவது கடவுள் தவிர இந்த உலகத்தில் எதுவும் பொய்யானது, ஆக மெய்ஞானம் அடைகிறது என்பது சிறந்த வழி என்பவங்க ஒரு திருஞானத்தை நோக்கி செல்வார்கள். அதுதான். ஏன்னா உலகத்துல உண்மை அதுதானே. பல பிறவுகள் எடுத்து கஷ்டப்பட்டாலும் கடைசியில அங்கதான் வரணும். ஆனா முதல்லயே உணர்ந்துட்டான்னா நிச்சயமாக ஞானத்தை நோக்கி செல்லலாம். தர்மம், அர்த்தம், காமம், மோட்சம் நான்கு இருக்கிறது. தர்மத்தின் வழியிலே செல்ல வேண்டும், அர்த்தத்தை பணத்தை சம்பாதிக்க வேண்டும், காமங்கள் கோரிக்கைகள் நிறைவேற்றிக் கொள்ள வேண்டும், பேரன்ப வீடு அடைய வேண்டும். இந்த நாலாவது அதுதான் கோட்பாடு மனிதனோட வாழ்க்கைக்கு. இந்த நான்கு வித புருஷார்த்தங்கள் அடைய வேண்டும் என்றால் இந்த ஒவ்வொன்றில் பல பிறவுகள் எடுத்து நீங்கள் கஷ்டப்பட வேண்டாம். ஒரு நல்ல ஆன்மீக ஞான மார்க்கத்தில் நீங்கள் செல்லும் போது கரெக்டாக பேரன்ப வீடுக்கு போயிட்டா இரண்டரை கலந்த நிலை வந்துடும். இல்லைங்க நான் இன்னும் நிறைய பிறவு எடுக்கணும், நிறைய நான் அனுபவிக்கணும் அப்படின்னு நீங்கள் நினைச்சா கூட உங்களுக்கு வந்து மேலும் மேலும் துன்பங்கள் அதிகமாகுமே ஒழிய, இப்போ கடன் நிறைய பண்ண பண்ண என்ன ஆகும் உங்களுக்கு? கடைசியில வந்து கடனை கட்ட முடியாத நிலைமை ஏற்படுகிறது அல்லவா? அது போலவே பாவம் நிறைய சேர்க்க சேர்க்க ஏதோ ஒரு நாள் நீ அனுபவிச்சே ஆக வேண்டும். இப்போ கடனாளி ரொம்ப வாவர கடனாகி போச்சுன்னு வச்சுக்கோங்க, எப்படி இருந்தாலும் கடனுக்காரனை விட மாட்டான். ஜென்ம கடன் அதிகமாக பண்ணாதீங்கோ, வாழ்க்கை கடன் அதிகமாக பண்ணாதீங்கோ, எந்த கடனும் வேண்டாம். கடன் இல்லா வாழ்க்கைக்கு நீங்க செல்ல வேண்டும் என்றால் இரண்டரை கலந்த நிலை நீ அடைய வேண்டும். அதுக்குதான் மாணிக்க வாசகர், இது மகான்கள் எல்லாம் வந்து அந்த ஞானத்தை பிறக்கும் போதே அவங்க உணர்றாங்க, இதுதான் உண்மை, இதுதான் பொய்யனி. அந்த உண்மை உணர்ந்ததுக்கு பிறகு அந்த உண்மையிலேயே அவங்க மனத்தை லைமை செய்து கொண்டு ஒரு உயர்ந்த நிலை அடைந்து ஆத்ம ஞானத்தை அடைந்து இறைவன் பால் அவர் சேர்கிறார்கள்.
மற்றதெல்லாம் மாயை தானே, எதுலையும் எது இல்லை. ஆனால் எது இருக்கிறத நம்ம நினைக்கிறது தான் மாயை. ஆக இந்த மாயை கன்மம், இந்த மும்மலங்களை தரித்த இந்த இதுலேருந்து விடுபட்டு ஒரு மகத்தான யோக நிலை அடையிறதுக்கு உண்டாகின வழி நம்ம தேர்ந்தெடுக்கலாம். அந்த வகையில் உங்களுக்கு ஒரு மகத்தான யோகத்தை தரக்கூடிய ஞான நிலை ராகு கேது. ஏன்னா குரு பகவான் வந்து உங்களுக்கு பாவியே வராரு மிதுன ராசியில, அதுல மிதுன லக்னத்துல ஒருத்தர் பிறக்கிறான்னா என்ன பொருள் நீங்க அது புரிஞ்சுக்க ஃபர்ஸ்ட். அதுக்கு இதெல்லாம் சொல்றேன் நான். ஏழாம் வீடு பாதகாதிபதியா வரான், குரு பாதகாதிபதியா வரான், தொழில்ஸ்தானாதிபதி பாதகாதிபதியா வரான். அப்போ பூர்வ ஜென்மத்துல குருவை நீங்க ஏதோ ஒரு வகையில துன்புறுத்திருக்கீங்க. அப்பதான் மிதுன லக்னத்துல மீன லக்னத்துல நீங்க பிறப்பீங்க. ஃபர்ஸ்ட் அது புரிஞ்சுக்கணும். ஏன்னா அதுதான் ஆள் தத்துவம். அதாவது நீங்க ஒரு லக்னத்திலேயே ஒரு ராசியில பிறக்கிறீங்கன்னா அதுக்கு ஒரு நோக்கம் இருக்கு. இப்போ மிதுன லக்னத்துல பிறக்கிறான்னா 7 10 கூடியும் பாக்யாதிபதி. 7 அண்ணா என்ன? 7 குரு வீடு தான், 10ஆம் வீடு தொழில்ஸ்தானம். அப்புறம் 7ஆம் வீடு போது ஏதோ ஒரு குரு ஆசிரமத்துல குரு அல்லது குரு மகான்கள் அல்லது சித்தர்கள் ஞானிகள் இவங்களை ஏதோ ஒரு வகையில வஞ்சனை செய்யும் போது, குரு அண்ணா பணம் தனம் பொருள் இது ஏதாவது அவர்கிட்ட இருந்து நம்ம எடுத்துக்கும் போது, 10 தொழில்ஸ்தானத்துல அவங்களை ஏமாற்றும் போது, அல்லது அவங்க கூட வித்தியை கற்றுக்கொண்டு அவங்களுக்கு எதிரியாக நம் வித்தியை வந்து பயன்படுத்தும் போது, அல்லது குரு துரோகம்னு சொல்லக்கூடியது, பிரம்மஹதி தோஷம்னு சொல்லக்கூடியது, இது போன்ற வேலைகள் ஏற்படும் போது தான் குரு பாதகாதிபதியை வரும். அவங்க மிதுன ராசியில பிறப்பாங்க. அதுக்கு என்ன வழின்னா அவங்க குருமகான்களை சேவிக்க வேண்டும். அதுதான் வழி. குருமகான்களை சேவித்தால் அதுல இருந்து விடுபட்டு நன்மை பெறுவார்கள். சர்வேஜனா சுகினோ பவன்.